ஜம்மு காஷ்மீரில் இந்த ஆண்டு டெங்குவால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 2200ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவலின்படி யூனியன் பிரதேசம் முழுவதும் இதுவரை 2168 டெங்கு பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், இவற்றில் ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு மாவட்டங்களில் மட்டும் 960 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கூடுதலாக காஷ்மீர் பிரிவில் 23 பேருக்கும் வெளி மாநிலங்களில் 41 பேருக்கும் டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு டெங்கு பரவல் தொடர்பாக மொத்தம் 20,277 சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், கொசுக்களால் பரவும் நோய்கள் தொடர்பாக மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தென்காசி பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கூறியுள்ளார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தொடர் மழை நின்றதும் முதலமைச்சரின் பயண தேதி முடிவு செய்யப்படும் என்றார். அணைகள் நிரம்பியவுடன் உபரி நீரை உடனடியாக திறந்துவிட அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் KKSSR Ramachandran, எத்தகைய சூழலையும் சமாளிக்கும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் 12,000 ரயில்கள் இயக்கப்பட்டதாக தெற்கு ரயில்வேயின் மக்கள் தொடர்பு அதிகாரி செந்தமிழ் செல்வன் தெரிவித்துள்ளார். சென்னை தெற்கு ரயில்வே அலுவலகத்தில் நமது டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், தீபாவளி பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் 12,000 ரயில்கள் இயக்கப்பட்டதாக தெரிவித்தார். தெற்கு ரயில்வே சார்பில் 520 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 9 கோடி பேர் ரயிலில் பயணித்ததாகவும், முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில்கள் மூலம் 8 கோடி பேர் பயணித்ததாகவும் குறிப்பிட்டார். மழை காரணமாக முழுமையாக சேதமடையும் வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும் என்று மாநில நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முன்னிலையில் நடைபெற்ற வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், அதிக கனமழை பெய்தாலும் அதை எதிர்கொள்ளும் அளவுக்கு தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். கனமழை காரணமாக 2 பேர் பலியாகியுள்ளதாகவும் 19 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் கூறிய அமைச்சர், முழுமையாக சேதமடையும் வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி வருவதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. சென்னையின் நீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த உயரமான 24 அடியில் தற்போது 21 அடி அளவுக்கு தண்ணீர் உள்ளது. முதற்கட்டமாக இன்று மாலை 100 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தற்போது வினாடிக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அடையாறு கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஃபிடே உலகக்கோப்பை சதுரங்க போட்டி 2025 நடைபெற உள்ளதை முன்னிட்டு போட்டிக்கான அதிகாரப்பூர்வ லோகோவையும் இசை கீதத்தையும் கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் வெளியிட்டுள்ளார். கோவாவின் பாரம்பரிய பண்பாட்டையும் சதுரங்கத்தின் நுண்ணிய கலையையும் பிரதிபலிக்கும் வகையில் லோகோ வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ கீதம் பிரபல பாடகர் தலேர் மெஹந்தி குரலில் பாடப்பட்டுள்ளது. விழாவில் பேசிய கோவா முதலமைச்சர் இந்த உலகக்கோப்பை சதுரங்க போட்டி வரும் 31ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை கோவாவில் நடைபெறுவதாக அறிவித்துள்ளார். 23 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா இந்த பிரம்மாண்ட போட்டியை நடத்தும் சிறப்பை பெறுவதாக கூறிய அவர், உலகம் முழுவதும் உள்ள 82 நாடுகளைச் சேர்ந்த 206 வீரர்கள் இதில் பங்கேற்பதாகவும் குறிப்பிட்டார். இந்த போட்டியில் இந்தியாவின் முன்னணி சதுரங்க வீரர்கள் பங்கேற்க இருப்பதாகவும் அவர் கூறினார். வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று மாலை செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இயல்பை விட 59% மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார். தற்போது நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா என்பது நாளை தெரியும் என்று அமுதா கூறினார். இதனிடையே விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 8 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.